ஹாய் மக்களே, நம்ம காரனோட பஜார்ல இருந்து சரியா 1.5 கிலோமீட்டர்ல ஒரு 18 லட்சம் ரூபாய்க்கு CMDA அப்ரூவ்டோட லேண்ட் பெருசு, விலை கம்மி, ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை பத்தி ஒரு சின்னதா கிளிப்பிங் பாத்துருங்க. வேகமா நார்த் சென்னை வளர்ந்துட்டு வருது. வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், மெட்ரோவோடைய வேலைகள், அதே சமயம் வந்து நார்த்ல CPRR road, outer ring road, etcetera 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 எல்லாமே வந்துருச்சு. ஒரு லோ பட்ஜெட்ல வேகமா வளரக்கூடிய ஏரியால தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நார்த் சென்னையில நம்ம ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படிங்கிற பல சந்தேகங்கள், பல கேள்விகள், பல விஷயங்கள் உங்க உள்ளத்துல இருக்கலாம். ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தாங்க இந்த வீடியோவுடைய முதல் பாகமே. பேக் சைட்ல நீங்க பாத்துட்டு இருக்கிறது வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் மருத்துவக் கல்லூரி. ரெட்ஹில்ஸ் மாதாவரம், இந்த பக்கம் சோழாவரம், இப்படி எடுத்துட்டீங்கன்னா பொன்னேரி வரைக்கும் அபரிவிதமான வளர்ச்சி. CPRR road, outer ring road, அதே சமயம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சேட்டலைட் சிட்டி, இந்த மாதிரி பல விஷயங்களை நார்த் சென்னையை நோக்கி வந்துகிட்டே இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடு. இந்த ரோடு வர்ற வரைக்கும் நார்த் சென்னை இப்படி இல்லை. ஆனா ரோடு வந்துருச்சு, வேற மாதிரி மாற்றங்கள் வந்துருச்சு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சோழாவரத்துல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடுல நம்ம வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் மருத்துவக் கல்லூரி வேகமா வந்துருச்சு, வேகமான வளர்ச்சியும் வந்துருச்சு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டோல்கேட், இந்த டோல்கேட்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அது ரீசனான ரேட்ல வெறும் 1000 ரூபாய் சதுரடி விலைக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜிஎன்டி ரோடுங்க. இந்த ஜிஎன்டி ரோட்ல இருந்து சரியா வந்து 1.25 கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. இதுதான் காரனோட பஜாருங்க. சரியா வந்து பாத்தீங்கன்னா 100 மீட்டர்ல காரனோட பஜாரு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்க வியூங்க. சரியா ஒரு 1.25 கிலோமீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி டச் பண்ணிடலாம். இந்த வியூல பஜாருக்கும் ஜிஎன்டி ரோடுக்கும் சரியா 1.25 கிலோமீட்டர்ல ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மகளே கரெக்டா ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. வர்ற வழிகள்லாம் நீங்க பாத்துட்டீங்க. பாருங்க, சுத்தியில வீடுகள், ஃபுல்லா வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். நார்த் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குது. ரோடு 24 அடி ரோடு. இதுதான் ப்ராப்பர்ட்டி. 30க்கு 60ங்கிற சைஸ்ல 1800 சதுரடி இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. பக்கங்கிட்டத்துல ஃபுல்லா வீடுகள் தான். ஆல்ரெடி இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் லேட்டஸ்டா ஆனது எல்லாமே நீங்க பார்த்துட்டீங்க. ஃபுல்லா வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வெறும் 18 லட்ச ரூபா இருந்தா போதுங்க. CMDA அப்ரூவோட தனி பட்டாவோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு அர்ஜென்ட் சேல்னால தான் இந்த ரேட்டுக்கு தர்றாங்க. அதே சமயம் வந்து நம்ம சிட்டிக்கு பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு 35 லட்ச ரூபா வச்சிருந்தா நல்லா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் போட்டு நல்லா ஒரு கார்டன்லாம் வச்சு சூப்பரான லைஃபுக்கு இங்க வந்துடலாம். இல்ல அப்படின்னா எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். மேற்கொண்ட விவரங்களுக்கு தேவை நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேகமா நார்த் வளர்ந்துட்டு வருது. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, உங்களோட உடனே வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு விரும்புறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா 100% செட் ஆகும். தண்ணி வளம் அவ்வளோ அருமையா இருக்கும். இயற்கை சார்ந்த ஏரியா, மரம் செடி கொடியோட நம்ம நிம்மதியான லைஃப்பை ரன் பண்றதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். ஃபியூச்சர்ல வரப்போற டெவலப்மெண்ட்ஸும் நான் சொல்லிட்டு இருக்கேன். வந்திருக்க டெவலப்மெண்ட்ஸும் நீங்க பார்த்துட்டீங்க. இதுக்கு மேல இந்த ஏரியால இதுக்கு மேல என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் வரணுங்கிறத நீங்களே சொல்லுங்க. இந்த பட்ஜெட்ல இந்த ரேட்டுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ அருமையான ப்ராஜெக்ட்ல நம்ம சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம்.